மகரம் ராசி மகரம் லக்னத்தைச் சேர்ந்தவர்களுக்கு 2025 மார்ச் மாதம் 9ஆம் தேதியன்று மங்களகாரகன் பூமிக்காரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் மிதுனம் ராசியிலிருந்து கடகம் ராசிக்குள் பெயர்ச்சியாகி சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். முன்னதாகவே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கடகம் ராசிக்குள் நுழைந்த செவ்வாய் வக்ரநிலையில் திரும்பி பின்னோக்கி நகர்ந்து மிதுனம் ராசிக்குள் நுழைந்து மிதுனம் ராசியில் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் தற்போது கடகம் ராசிக்குள் நுழைந்து பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று பார்ப்போம். மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உச்ச அதிபதியாகவும் ராசியின் ராஜயோகாதிபதியாகவும் இருப்பவர் செவ்வாய். இதுவரையில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டு தற்போது உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாய் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு தன்னுடைய சப்தம பார்வையால் 7ஆம் பார்வையால் உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுகிறார். எனவே மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தோஷங்களையும் மகிழ்ச்சிகளையும் இனிமைகளையும் பன்மடங்கு அதிக அளவில் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாயின் அமைப்பு காரணமாகவும் பார்வையாலும் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான காரிய தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் கண்டிப்பாகவே உடைத்தெறிந்து நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் இனிதாக நிறைந்து நீங்கள் சந்திக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்காக தொடர்ந்து சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய மிகச்சிறப்பான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது. செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து பலப்படுத்துவது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம், வாக்கு, தனஸ்தானத்தையும் ஜீவனஸ்தானம், வேலை, தொழில்ஸ்தானம், கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 10ஆம் இடத்தையும் பார்த்து வலுவுள்ளதாக மாற்றியமைக்கிறார். எனவே வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அபரிவிதமான சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தையும் நீக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் முன்னேற்ற யோகங்களையும் இனிதாக நிறைய நீங்கள் சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்கள் மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும். செவ்வாயின் அமைப்பு காரணமாக அடுத்தடுத்து பல்வேறு விதங்களான நல்ல சுப நிகழ்வுகளையும் வெற்றி வாய்ப்புகளையும் நிறைந்து பெற முடியும். செவ்வாய் மிகவும் பலமாக உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது மட்டுமில்லாமல் இரண்டாம் இடத்தையும் பார்த்து பலப்படுத்துவதால் உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சந்தோஷங்களும் இனிமைகளும் மகிழ்ச்சிகளும் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் எளிதாக இனிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு.
உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தையும் செவ்வாய் பலமாக பார்வையிடுவதால் தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த பணிகளில் அபரிவிதமான அதிரடியான முன்னேற்றங்களையும் லாபங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே சந்திக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்காக தொடர்ந்து சிறப்பு வாய்ந்த நல்லபல விஷயங்களை கனக்கச்சிதமாகவும் செம்மையாகவும் திறம்படவும் செய்து முடிக்க முடியும் என்பது மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளையும் நிறைந்து பெற முடியும். அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்களையும் சிக்கல்களையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாகவும் முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பம் ரீதியான பணிகளை பொறுத்தமட்டில் செவ்வாய் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்வையிடுவதால் பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் எந்தவிதமான தடைகளும் இல்லாமல் கைகூடி வரும். இந்த தருணத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட திட்டமிடுவதை விட மிகச்சிறப்பாக கல்யாணம், காதுகுத்து, சீமந்தம், புதுக்கடை திறப்பு விழா, புதுமனை புகுவிழா என பல்வேறு விதமான மேலும் பல சுபவிசேஷ நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக கைகூடி வருவதற்கான யோகங்கள் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் நீண்ட காலங்களாக திருமணமாகி குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கருத்தரிப்பதற்கான யோகங்களும் உண்டு. செவ்வாயின் அமைப்பு காரணமாக உங்களுடைய குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு உற்சாகத்தையும் புத்துணர்ச்சியையும் சந்தோஷங்களையும் இனிமைகளையும் பன்மடங்கு அதிக அளவில் உருவாக்கி கொடுக்கக்கூடிய விதத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான அளவற்ற சந்தோஷங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகள் நிச்சயமாகவே இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற நல்ல வரன் அமையும். குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சந்தோஷங்களுக்கான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் பன்மடங்கு அதிகரிப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. செவ்வாய் தன்னுடைய பார்வை பலத்தால் குடும்பஸ்தானம் தொழில் வேலைஸ்தானத்தை பலப்படுத்துவதால் எவ்வளவு பெரிய கடினமான சிக்கல்கள் சிரமங்கள் தடைகள் ஏற்பட்டாலும் அவற்றை அடித்து நொறுக்கி வளர்ச்சிகளையும் முன்னேற்ற யோகங்களையும் நிறைய பெறக்கூடிய நேரமாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாகவே இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் குடும்பத்தில் சந்தோஷமும் இனிமையும் ஒற்றுமையும் இனிதாக நிறைய கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உள்ளது. இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்த பணிகள் என்று நினைத்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த காலகட்டமாக கண்டிப்பாகவே மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக செவ்வாய் திகழ்கிறார். உங்களுக்கு செவ்வாய் லாபாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராஜயோகாதிபதியாகவும் இருக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சனியை செவ்வாய் தன்னுடைய பார்வையில் சமகிரகமாக பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருந்து கொண்டிருக்கின்ற மங்களக்காரரான செவ்வாய் இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டம் ஆகும்.
இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உத்தியோகம் ரீதியான பணிகளில் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனியும் சுபபலம் பெற்று உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட ஏழரை சனி காலகட்டம் முடிந்துவிட்டதால் சனியின் அமைப்பு காரணமாகவும் செவ்வாயின் அமைப்பாலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் இடம் மாறுதல் போன்ற பல்வேறு விதங்களான உங்களுடைய ஆசைக்கு மாறாக நடந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் அனைத்தும் தற்போது உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப உங்களுடைய மனதிற்கு சந்தோஷத்தை திருப்தியை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். உத்தியோகத்தில் தற்காலிக பணியில் இருப்பவர்கள் நிரந்தரம் செய்யப்படுவதற்கான யோகங்களும் நிறைந்துள்ளது. இந்த தருணத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் இருக்கக்கூடிய சூட்சுமங்களை சிக்கல்களை நன்கு அறிந்து தெரிந்து உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் உங்களுடைய திட்டங்களையும் செயல்பாடுகளையும் யோகங்களையும் அமைத்துக் கொடுக்கப் போவதால் உங்களுக்கு எளிதில் வெற்றி மேல் வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களையும் ஆற்றல்களையும் செவ்வாய் வாரி வழங்குகிறார். அதிக அளவிலான தடைகள் நிறைந்த பணிகள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளை முழுவதுமாக அடித்து நொறுக்கி அவற்றை நன்மைகள் நிறைந்தவைகளாக முன்னேற்றங்களும் வெற்றிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த ஆற்றல்களையும் யோகங்களையும் செவ்வாய் வாரி வழங்குகிறார். வியாபாரத்துறை தொழில்துறையில் அபிவிருத்திகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய உற்பத்திகளையும் லாபங்களையும் இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அதிக அளவில் உருவாக்கிக் கொள்ள முடியும். புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட எளிதாக மிகச்சிறப்பாக கைகூடி வரும். புதிதான வளர்ச்சிகளுக்கான முன்னேற்ற யோகங்களுக்கான சந்தர்ப்பங்களும் உண்டு. கலைத்துறையில் புகழின் உச்சத்தை அடையக்கூடிய விதத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். கலைத்துறை சார்ந்த பணி எதுவானாலும் அதில் சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் நிறைய சந்திக்க முடியும். நீங்கள் எதிர்பார்க்கின்ற அபரிவிதமான வெற்றிமேல் வெற்றிகள் நிச்சயமாகவே மற்ற துறைகளை விட கலைத்துறையில் கூடுதலான வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் அமையும். அரசியல் ரீதியான பணிகளில் சங்கடங்களை விளக்கி முன்னேற்றங்களை நிறைய சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. உயர்மட்ட தலைவர்களின் ஆதரவு உங்களுக்கு சாதகமாக கைகூடி வரும். மாணவ மாணவியர்களின் கல்வி சார்ந்த பணிகள் சிறப்பாக அமையும். உங்களுக்கு விளையாட்டுத்துறையில் உங்களுடைய முழுதிறமைகளை வெளிப்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சாதகமாக அமையும் என்பதை செவ்வாய் தெளிவுபடுத்துகிறார். உங்களுக்கு செவ்வாயை பொறுத்தமட்டில் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக திகழ்கிறார். செவ்வாய் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஆற்றல் என்பது நீங்கள் எந்தவிதமான காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை பிரம்மாண்டமாகவும் அதிரடியாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் தைரியத்துடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் செய்து முடித்து அவற்றில் பிரம்மாண்டமான வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை உங்களுக்கு செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்கள் உங்களுடைய எல்லாவிதமான பணிகளிலும் வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் காத்துக் கொண்டிருக்கிறது.
இந்த காலகட்டத்தில் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் உத்வேகத்துடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் பல்வேறு விதங்களான பணிகளை கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களை செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். என்றாலும் வெளியிடங்களில் அதிக அளவிலான உணவுகளை உண்பதை தவிர்ப்பது உங்களுடைய உடல் நல ஆரோக்கியத்திற்கு சிறப்பு அம்சமாக அமையும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்களை சிரமங்களை அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை நிச்சயமாகவே செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பம் ரீதியான விஷயங்களில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக நல்லபல நன்மைகளை இனிதாக நிறைந்து வாரி வழங்கக்கூடிய விதத்தில் செவ்வாய் கடகம் ராசியில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பெருங்கொண்ட அபரிவிதமான பணவரவுகள் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்துள்ளது. உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான கடினமான காரியங்களை கனக்கச்சிதமாக செம்மையாக மிகச்சிறப்பாக எளிதாக செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது. உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். சகோதரகாரகன் மங்களகாரகன் பூமிக்காரகன் நவக்கிரகங்களின் தளபதி சேனாதிபதி என்று திகழக்கூடிய செவ்வாய் பல்வேறு விதங்களான விஷயங்களில் தன்னுடைய ஆதிக்கத்தை வலுவாக செலுத்தக்கூடிய செவ்வாய் அற்புதமாக அருமையாக அவருடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் வீடான கடகம் ராசிக்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாகவே அதிரடியாக அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற மகசூல்களும் வருமானங்களும் விவசாயிகளுக்கு மிகச்சிறப்பாக கைகூடி வரும். புதிய விளைநிலம் வாங்குதல், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல் போன்ற முயற்சிகளில் வெற்றிகள் நிறைந்து உண்டு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றி அமைத்துக் கொள்ள செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுங்கள்.